ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சோகமான ஒரு செய்தி. நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் உடல் நலக்குறைவால் உயிர் இழந்திருக்காரு. இது சினிமா வட்டாரங்கள் மட்டும் இல்லாமல் மக்களிடையும் பெரும் சோகத்தை ஏற்படுத்துகிறது. அவரை பற்றி சொல்லணும்னா, நல்ல ஒரு நகைச்சுவை நடிகர், எல்லாரையும் சிரிக்க வைத்தவர், எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவர். ஒரு உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கும்போது கூட அவர் மீண்டும் வருவார்னு சொல்லிட்டு குடும்பத்தினரும் மற்றும் மக்களும் பார்த்திங்கன்னா அவரை எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த கடவுள் அவரோட இடத்திற்கு கொண்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். இது பல நடிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்திருக்கு. அதனால் பல நடிகர்கள் அவர் இணையதளங்களில் தன் சோகத்தை வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றனர். மக்களும் தன் துயரத்தினால் பெரும் சோகத்தை கொண்டுள்ளனர். அவர் குடும்பங்களும் பெரும் சோகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் பிரார்த்திப்போம். இன்னும் பல பிரபலங்களும் அவரை நேரில் சென்று பார்த்துவிட்டு வருகின்றனர். இரவோடு உதயநிதி ஸ்டாலின், தனுஷ், இன்னும் பல பிரபலங்கள் இரவில் நேரில் சென்று அஞ்சல் செலுத்திவிட்டு வருகின்றனர். நல்ல ஒரு மனிதரை நாம் அனைவரும் இழந்துவிட்டோம். மீண்டும் இதுமாதிரி ஒரு நகைச்சுவை ஒரு நடிகரை பார்க்க முடியுமா என்று தெரியவில்லை. தொடர்ச்சியாக சினிமா வட்டாரங்களில் நகைச்சுவை நடிகர்கள் பலர் தொடர்ச்சியாக மரணம் அடைந்து கொண்டே வருகின்றனர். இதனால் சினிமா வட்டாரங்களிலும் பெரும் துயரத்தில் தள்ளியிருக்கிறது. ரோபோ சங்கரும் நல்ல ஒரு நடிகராக, நகைச்சுவை நடிகராக இருந்தவர். அவர் இறைவனிடம் சென்றதை நாம் அனைவரும் அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று வேண்டி பிரார்த்திப்போம். அவர் குடும்பங்களும் எந்த சோகங்களும் இல்லாமல் இன்பங்களாக வாழ இறைவனிடம் பிரார்த்திப்போம்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சினி பாலிடிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாரி சினிமா அரசியல் செய்திகளை உடனுக்குடன் உங்களிடம் கொண்டு வருவது உறுதி. நன்றி.